Hi guys, welcome to my channel. நான் தான் உங்க ராஜேஷ். இன்னைக்கு வந்து பிக் பாஸ் டே நூறாவது நாளோட எபிசோடு தான் கைஸ் பார்க்க போறோம். ஸ்டார்டிங்ல வந்து இந்த வாரம் ஃபுல்லாக வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட் எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஃபுல்லாவே வந்து உள்ளுக்கு வருவாங்க, ஓகேங்களா? அதுல ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்டா வந்தது யார் அப்படின்னா அனன்யா தான் உள்ளுக்கு வந்திருப்பாங்க. இவங்க உள்ளுக்கு வந்த உடனே எனக்கு என்னோட மைண்டுக்கு என்ன தெரியுமா கைஸ் தோணுச்சு, அதாவது வந்து பிக் பாஸ்ல பிக் பாஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருப்பாங்க தெரியுமா கண்டஸ்டண்டா. அப்போ வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒண்ணுமே பண்ணல, ஓகேங்களா? எதுவுமே பண்ணல. அதனால என்ன சொன்னாங்க மக்கள், ஓட்டு போடாம செருப்பால் அடிச்சு வெளியில அடிச்சு பத்துனாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் திரும்ப வந்து ரிட்டர்ன் வந்து பிக் பாஸ் திரும்பியும் முழுக்க கூட்டு வந்தாங்க அவங்கள. அப்ப என்ன பண்ணாங்க, அப்பமும் ஒன்றும் பண்ணல. ஆஹ் அப்பமும் எதுவுமே பண்ணாம சும்மா தான் இருந்தாங்க, செம்படிச்சுக்கிட்டு இருந்தாங்க மாயாக்கு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க மக்கள், சரி ரைட்டு பருத்தி மூட்டை திரும்ப குடனுக்கே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அடிச்சு ஓட்டு போடாம செருப்பால் அடிச்சு திரும்பியும் வந்து வெளியில பத்திட்டாங்க, ஓகேங்களா? இப்போ திரும்பியும் வந்து எக்ஸ் கண்டஸ்டண்டா உள்ளுக்க கூட்டு வந்திருப்பாங்க. இது இருந்தும் பிரயோஜனம் இல்லாத, நம்ம அதை எப்படி சொல்ல கைஸ், ஆஹ் ஒரு சில பேர் வந்து நம்ம லைஃப்ல வந்து இருந்தும் வந்து பிரயோஜனம் இல்லாம இருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி கேட்டகரியில தான் அண்ணனே வந்து வருவாங்க. இருந்தும் ஒரு பிரயோஜனம் கிடையாது, வந்தும் எதுவும் பண்ண போறது கிடையாது, அதுக்கு அது வராமலே இருக்கலாம். பட் வந்துட்டாங்க, ஓகேங்களா? அது எதுமோ தூர போட்டும் வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து எது பண்றாங்களோ பண்ணலையே கைஸ். ஒண்ணு மட்டும் கிளியரா நல்லா பண்ணாங்க. என்ன அப்படின்னா, மாயாக்கு மாயாக்கு வந்து சொம்பு தூக்கணும், சிங்கி அடிக்கணும், கேரளா சிங்கி பெரிய சிங்கியா வந்து அடிக்கணும், அதை கரெக்டா பண்ணுவாங்க. அதனால பிக் பாஸ் டீம் வந்து வெளியில மக்கள் அடிச்சு பத்தினதுக்கு அப்புறம் உழுகு கொண்டு வந்தாங்க. இப்பவும் ஃபர்ஸ்ட் ஆளா வந்து உழுக தூக்கி கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா? அது நம்மளுக்கு கிளியரா வந்து தெரியுது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு விஷயம் கைஸ், என்ன அப்படின்னா அனன்யா பத்தி, நம்ம வந்து சின்ன வயசுல வந்து பசங்களா வந்து கேம் விளையாடுவோம் கைஸ். அதாவது ஏதாச்சும் ஒரு கேம், அது கிரிக்கெட்டா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கேம், கண்ணாம்பூச்சி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கேம் விளையாடும் போது ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து, இல்லை அஞ்சு பேர் அப்போ அந்த டயத்துல செட் ஆயிட்டாங்க. அஞ்சு பேர் வந்து ஆளெல்லாம் பிரிச்சிருப்பாங்க, சாப்பு சாப்பு திரியெல்லாம் போட்டு ஆளெல்லாம் பிரிச்சுட்டாங்க. லாஸ்டா ஒருத்தர் வந்து வருவான், நானும் பாரு நானும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஆளெல்லாம் பிரிச்சாச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு, சரி ரைட்டு ஓகேடா நீ வந்து உப்புக்கு சப்பானியாரு அப்படின்னு சொல்லிட்டு உப்புக்கு சப்பானியா இருக்க ஒரு ஆளை கூட்டுறோம், ஓகேங்களா? அவன் வந்ததை வந்ததை வந்து ஒண்ணு அந்த வாண்டடா ஒருத்தர் வருவான்ல, அவனை வந்து உப்பு சப்பானியா ஆக்கிடும். அவனை வந்து தொட்டாலும் ஒண்ணு, கண்டுபிடிச்சாலும் ஒண்ணுதான், கண்டுபிடிக்கலாலும் ஒண்ணுதான். அது சும்மா உப்புக்கு சப்பானியா சும்மா சரி அவன் ஆசைக்கு வரானே அப்படின்னு சொல்லிட்டு விளையாட விடுறது. சின்ன பசங்களாம் வந்தாங்கன்னா அதுல ஒரு பையன் அது கூட்டி சரிவா உப்புக்கு சப்பானியாரு அப்படின்னு சொல்லி விளையாட விடுறது. சேம் அதே சப்பானி தான் வந்து அனன்யா. நெக்ஸ்ட் வந்து கைஸ், நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், ரெண்டாவதா ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்திருப்பாங்க. அது அப்பல பார்த்தோமே ஒரு கேட்டகரி, சேம் அதே கேட்டகரியில உள்ள சேர்ந்தாதான் அந்த ஒரு கண்டஸ்டன்ட்டும். அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க பே அதுக்குள்ள அதுல வேற முகமூடி வேற, முறையை சும்மாவே பார்க்க முடியாம தான் அடிச்சு வெளில பத்தணும். திரும்ப வந்து முகமூடி போட்டு வந்து உள்ளுக்கு அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்து பார்த்து சிரிப்பு தாங்க செஞ்சு. அப்போது அவங்க உள்ளுக்கு வந்த உடனே எனக்கு மறந்துடே செஞ்சுட்டு அந்த காரெல்லாம் வந்திருப்பாங்களா, ஸோ அவங்க பேர் கூட மறந்துருச்சு. எதுக்காண்டி அவங்க இருந்த லட்சணம் அப்படி, அவங்க பேர் கூட மறந்துருச்சு. அதுக்கப்புறம் எப்படி தெரியும் அப்படின்னா, விஜயவர்மா தான் வந்து அக்ஷயா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே தான், ஆமா இவங்க பேர் அக்ஷயா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துச்சு, ஓகேங்களா? உடனே இதுவும் சேம் அதே கேட்டகரி தான், அந்த ஒரு உப்புக்கு ஜப்பானி கேட்டகரி தான். அவங்களாச்சும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. இவங்க பண்றது ஃபுல்லா இவங்களோட சொந்த புத்தியா இருக்காது. எல்லாமே வந்து மற்றவங்க அதான் எப்படி சொல்ல, அதே சேம் தான், அதே கேட்டகரி தான். அதுக்கு எந்த மாற்றமும் இல்லை. மாயாவுக்கு சொம்படிக்கிற டீம் தான். மாயா சொல்றத மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு இதுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பேச தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபுல்லா வந்து மாயாக்கு சொம்படிக்கிற டீமே அவங்களுக்கு இறக்கிருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி நம்ம தெரிஞ்ச விஷயம் தானே, மாயாக்கு வந்து டைட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து ஃபுல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சேம் எக்ஸ் கண்டஸ்டன்ட்டையும் அதே மாதிரி தானே. அதாவது மாயாக்கு யாரெல்லாம் சொம்படிப்பாங்களோ அவங்கள தானே ஃபர்ஸ்ட் கூட்டுருவாங்க. ஸோ அதே மாதிரி மாயாக்கு சொம்படிக்கிற ரெண்டாவது ஆளா அக்ஷயா வந்து உள்ளுக்கு வந்திருப்பாங்க. வினுஷாவோட என்ட்ரி கைஸ், ஓகேங்களா? வினுஷாவோட என்ட்ரி, தினேஷ் வினுஷா உள்ளுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து தினேஷ் வந்து தம்பி கால் பண்ணானா, கால் பண்ணி பேசினானா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு தினேஷ். தம்பினா வேற யாரும் கிடையாது, நிக்சன் தான் சொல்லிருப்பாரு, ஓகேங்களா? அவன வந்து ஆமா பேசினா, வினுஷா அதுக்கு பதில் சொல்றாங்க, ஆமா பேசினா, ஆனா வந்து எதுனாலும் நீ சோலோ வந்து பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பேசல. அவன் வந்து இதே எழுபது கேமரா முன்னாடி எல்லாம் நான் பேசினா திரும்ப வந்து இதே எழுபது கேமரா இந்த சோலோ இதே எழுபது கேமரா முன்னாடி வந்து பேசட்டும் அவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வா சோலோ வந்து நீ எதனாலும் பேசிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் மனசு அப்படியே குளிர்ந்துருச்சு கைஸ். அந்த உடனே எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணா, இவங்க இந்த பதில் சொன்ன உடனே தலைவி செம்ம ஃபார்ம்ல தான் வந்திருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. எனக்கு தெரிஞ்ச கைஸ் விஷ்ணு சாரி விஷ்ணுங்க பாருங்க, நிக்சன் வந்து அவன் பண்ண தப்புக்கு ஒரு பிராய்ச்சித்தம் அப்படின்னா பிராய்ச்சித்தமா என்னமோ சொல்லுவாங்களா, அது என்ன அப்படின்னா, இதே எழுபது கேமரா முன்னாடி வினுஷா காலில் விழுந்து அக்கா நான் பண்ணது தப்பு தான், அன்னைக்கு அந்த இதுல ஏதோ பண்ணிட்டேன், சின்ன ப புத்தியில பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அப்பந்தான் அவனுக்கு வந்து அவனை வந்து மக்கள் வந்து மன்னிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு. வினுஷா வந்து அர்ச்சனாவை தனியா கூட்டு போயிருப்பாங்க. தனியா இல்ல, கார்டன் ஏரியால நின்று பேசிட்டு இருப்பாங்க. அதாவது நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது அர்ச்சனா வந்து வாங்க அங்கிட்டு போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்டன் ஏரியா தனியா அந்த சோபால உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போது வினுஷா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பண்ணது எனக்கு பிடிக்கல, எனக்கு தப்பா தெரிஞ்சு, எனக்கு கஷ்டமாயிருச்சு அப்படின்னு இருப்பாங்க. என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, அதாவது கைஸ், நீங்க வந்து பிளாஸ்மா முன்னாடி அவன் நிக்சன் காஜி நிக்சன் வந்து பேசினா போடும் போது நீங்க வந்து எனக்காண்டி பேச வந்தீங்க பேச வந்தீங்க அதை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன். சரி நமக்காண்டி ஒரு ஆள் பேச வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சந்தோஷப்பட்டேன். பட் நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா மக்கள் அதெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்படியே விட்டுட்டீங்க, அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு அப்படி சொல்லிட்டு நீங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது என்னோட மேட்டரை வந்து நான் டீமாக என்னோட மேட்டரை நீங்க வந்து உங்களுக்காண்டி சாதகமா வந்து பேசுனீங்க, அப்படி பேசினா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு அது பிடிக்கவே இல்லை அப்படின்னு இருப்பாங்க. ஓகே தாங்க. அதாவது வந்து வினுஷா வந்து பேசுனது கரெக்ட் தான், அர்ச்சனாவை பார்த்து கேள்வியும் கரெக்ட் தான், ஓகேங்களா? நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. வினுஷா மேல வந்து என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து வினுஷாவோட மேட்ரு, ஓகேங்களா? நம்ம வந்து இவங்க வந்து இதைத்தான் அவங்க வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆஹ் இதைத்தானே இவங்க பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது, சரிங்களா? அது அவங்களோட விருப்பம். ஸோ வந்து அவங்க பேசுனதுல எதுவும் தப்பு கிடையாது, கரெக்ட் தான். ஏன்னா வந்து ஆஹ் நம்மளும் வந்து பூர்ணிமா மாதிரி ஒரு மக்குக்கு மக்கு கிடையாதுல, நம்ம எது நினைக்கிறோமோ அதை மற்றவங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற டைப் நம்ம கிடையாதுல. ஸோ வந்து வினுஷாவோட மேட்டர் வினுஷாக்கு அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு, அது நல்லதுதான், அது வந்து கரெக்ட் தான், நல்லதுன்னு சொல்லல, கரெக்ட் தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் அது கரெக்ட் தான். எனக்கும் பாக்கியில கரெக்டாக தான் தோணுச்சு. ஆனா பட் என்ன அப்படின்னா கைஸ், எனக்கு எனக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் உங்கள்கிட்ட கொடுக்கணும். என்ன பண்ண கைஸ், அதாவது வந்து அந்த பிளாஸ்மா முன்னாடி போட்ட உடனே ஃபர்ஸ்ட் ஆளா அர்ச்சனாவை வந்து நீ பண்ணது ரொம்ப தப்பு, ஃபர்ஸ்ட் கேமரா முன்னாடி போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னது அர்ச்சனா தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அர்ச்சனா தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வினுஷா மேட்டரை எடுத்தது அர்ச்சனா சொன்னாங்களா, சரி வினுஷா சொன்னாங்களா என் மேட்டர் நீங்க வந்து உங்களுக்காண்டி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாங்களா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது யார் அப்படின்னா விஷ்ணு. ஓகேங்களா? அது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்றப்ப நினைக்கிறேன், திரும்ப உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேங்களா? அதாவது எப்படி வந்து விஷ்ணு வினுஷா வந்து அர்ச்சனா மேல தப்பு சொல்றாங்களோ சேம் வந்து ஆஹ் அதே மாதிரி தான் கைஸ், அர்ச்சனா மேல அந்த அளவுக்கு பெரிய தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பொறுத்த வரைக்கும் தோணுது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும், ஒவ்வொரு வந்து பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். ஓகேங்களா? அதை நான் தூர விட்டுறேன், பட் என்னோட ஒப்பீனியன் நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அர்ச்சனா வந்து வேணுக்குன்னு அந்த டாபிக்கை எடுத்து நிக்சனை பார்த்து டைரக்டா கேட்கல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசினது விஷ்ணு தான். நீங்க இந்த மாதிரி இந்த பொண்ணு வாழ்க்கை இப்பெல்லாம் பண்ணியாடா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமா அவனு அந்த பொண்ணுக்கும் வெளியில ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா தான் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த டாபிக்கை எடுத்து பேசி அது பெரிய சண்டையா வந்து நிக்சன் கோவப்பட்டு சொல்லிக்கிறேன் அர்ச்சனா அப்படின்னு சொல்லிட்டு சீனை போட்டு அலைஞ்சிருப்பான். ஓகேங்களா? இதுல வந்து உங்களுக்கு யாரு மேல தப்பு இருக்கு, யாரு மேல கரெக்டு, விஷ்ணு வினுஷா சொன்னதாண்டா கரெக்ட், அர்ச்சனா வந்து ஃபுல்லா தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அர்ச்சனா மேலேயும் தப்பு இருக்கு. ஓகேங்களா? விஷ்ணு வினுஷாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க மேல தப்பு இருக்கு, வினுஷாக்கு அது பிடிக்கலன்னா அது கரெக்ட் தான், அதை நம்ம வந்து குத்தம் சொல்ல முடியாது. வினுஷா எப்படி இப்படி சொல்லலாம், வினுஷா சொன்னது தப்பு, வினுஷா வந்து வன்மத்தை கக்குறாங்க, என்னத்தையோ வெளியில வச்சு பேசிட்டு வந்திருக்காங்க அப்பெல்லாம் நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா வினுஷாவோட மேட்ரு, அதுக்கு அவங்க தான் சந்த சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா அது கரெக்ட் தான். ஓகேங்களா? உங்களுக்கு இதை பத்தி என்ன தோன்றதோ அதை வந்து கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து யாரு பிக் பாஸ் வந்து இன்னைக்குள்ள டேவை வந்து எப்படி ஓட்டி கம்ப்ளீட் பண்ணிருப்பாருனா கைஸ், ஒரு படத்தை வச்சு அந்த டேவை வந்து அப்படியே ஓட்டியிருப்பாரு. என்ன அப்படின்னா ஒரு படம் போட்டிருந்தாங்க கைஸ். ஃபர்ஸ்ட் படம் வந்து ரூல் பிரேக் படம், ரெண்டாவது படம் வந்து ஆக்ஷன் படம் கைஸ். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் படத்தோட செகண்ட் படம் வந்து நல்லாவே சூப்பரா இருந்துச்சு. அந்த படம் இல்லை கைஸ், அல்டிமேட்டா இருந்துச்சு. என்ன அல்டிமேட்டா இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்தை அந்த படம் போட்டாங்களா செகண்ட் படம் ஆக்ஷன் படம், அதோட பேக்ரவுண்ட் மியூசிக் அண்ட் வந்து ஆல் வீடியோ கொலாபரேஷன் அது வந்து நல்லா இருந்துச்சு. எல்லா வீடியோவும் வந்து துண்டு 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 துண்டா கரெக்டா கட் பண்ணி அதை வந்து ஃபுல்லா கொலாபரேஷன் பண்ணி அதை போட்டது வந்து நல்லா இருந்துச்சு. ஓகேங்களா? நம்ம இதுபடி இந்த படத்தை நம்ம பார்த்தது தானே, உள்ளுக்க இருக்கவங்களுக்கு அது புதுசா இருக்கலாம், நம்மளுக்கு வந்து அதெல்லாம் பார்த்து சலிச்சு இந்த ஷோவே சீக்கிரம் முடிங்கடா அப்படிங்கிற நிலைமைக்கு நம்மளாம் தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ சரிங்களா? இருந்தாலும் பட் வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு அந்த கொலாபரேஷன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பார்க்க நல்லாவே இருந்துச்சு கைஸ். பட் இதுல வந்து நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களா என்னன்னு தெரியல, நான் கவனிச்சேன் என்னன்னா கைஸ், அந்த படம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அர்ச்சனா வந்து திரு திருன்னு முழிச்சிருப்பாங்க. எதுக்குன்னு தெரியல, ஒரு மாதிரி முழிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா வெறு வெறுன்னு அப்படியே கார்டன் ஏரியாவுக்கு வந்து அந்த சோஃபால வந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்துக்கிட்டு அப்பவும் திரு திரு முழிச்சிட்டு இருப்பாங்க. எதுக்கு இப்படி முழிக்கிறாங்க எனக்கு இப்போ வரைக்கும் டவுட்டாவே இருக்கு. ஓகேங்களா? எத்தனை பேர் இதை வந்து நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. எத்தனை பேர் நோட் பண்ணீங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி யாராச்சும் நோட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அந்த முழிக்கு என்ன காரணம்? ஒருவேளை அவங்க வந்து நம்ம அவங்க வந்து வேற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, நம்ம வேற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தை பார்த்தோன்னே வேற மாதிரி அவங்களுக்கு தோணிருக்கா என்னன்னு தெரியல. எதுக்கு அப்படி திருதுன்னு முடிச்சாங்க, டக்குன்னு சடனா வந்து வெளியில போய் உட்காந்து தனியா உட்காந்து போய் உட்காந்து திருதுன்னு முடிச்சானா எனக்கு தெரியல, என்னன்னே தெரியல. ஏதாச்சும் யாருக்காச்சும் தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, லாஸ்டா வந்து நைட்டு போல கைஸ், நைட்டு போல வந்து ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு வெளியில வந்து மாயா அக்ஷயா ரெண்டு பேரும் டிஸ்கஷன். ஓகேங்களா? அது வந்து மாயா வந்து அக்ஷயா கேட்டா சொல்லிருப்பாங்க, விஷ்ணுலாம் ஒரு ஆளே கிடையாது, அவங்களாம் ஒண்ணுமே கிடையாது, அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது, அவனை நான் மதிக்கவே மாட்டேன். அண்ட் வந்து விஷ்ணு வந்து பூர்ணிமாவுக்கு பண்ணதெல்லாம் வந்து கொடுமை, ரொம்ப கொடுமை அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்க. அண்ட் வந்து இன்னொரு விஷயம் சொல்லிருப்பாங்க, என்ன அப்படின்னா கைஸ், இவன் வந்து என்னமோ பூர்ணிமா வந்து இவனை லவ் பண்ற மாதிரி அவங்க என்ன லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீத்திட்டாலே தான் அப்படி இப்படிலாம் சொல்லிருப்பாங்க கைஸ். எனக்கு தெரிஞ்ச கைஸ், நான் பார்த்த வரைக்கும் நான் அந்த ஒன் ஹவர் எபிசோடு தான் பார்த்திருக்கேன். ஃபுல் ஒரு ஃபுல் எபிசோட்லாம் நான் இது வரைக்கும் பார்த்தேன் இல்லை, லைட் லைட்டாக தான் பார்ப்பேன். ஓகேங்களா? அதனால எனக்கு தெரியல. பட் நான் அந்த ஒன் ஹவர் எபிசோடு பார்த்த வரைக்கும் விஷ்ணு வந்து எந்த இடத்துலயுமே வந்து பூர்ணிமா என்னை லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொன்னது இல்லை. ஓகேங்களா? பூர்ணிமா என்னை லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்ககிட்ட சொல்லி சீன் போட்டதும் இல்லை. அவங்க அந்த மாதிரி மனசுக்குள்ள வேணா நினைச்சுக்கலாம், பட் ஓப்பனா சொல்லலை. ஓகேங்களா? பட் இவங்க வந்து மாயா தான் தெரியுமே, அதுவே ஒரு கேடுகட்ட ஜென்மம். இவ வந்து விஷ்ணுவை குறை சொல்ற குறை சொல்றா. இவளாம் அதுக்கு தகுதியான ஆளா? அதுக்கு தகுதியான ஆளே கிடையாது. விஷ்ணு இங்க இருக்காரு அப்படின்னா மாயா வந்து கீழே அடியில காலுக்கு கீழே வந்து இருக்கா. அவனோட கேரக்டர் அப்படிதான் இருக்கு. ஓகேங்களா? மாயாவை கம்பேர் பண்ணும்போது விஷ்ணு எவ்வளவோ பெட்டர், ரொம்ப நல்ல பிளேயர், ரொம்ப குட் பிளேயர். விஷ்ணு மட்டும் கிடையாது, மாயாவை கம்பேர் பண்ணும்போது மற்ற எல்லா பிளேயருமே மாயா பூர்ணிமா தவிர்த்த கைஸ், மாயா பூர்ணிமா ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ஓகேங்களா? மாயாவை தவிர மாயாவை கம்பேர் பண்ணும்போது மிச்சம் எல்லா பிளேயருமே வந்து குட் பிளேயர் தான், நல்லவங்க தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதை பத்தி என்ன தோணுது? மாயா சொன்னதுல வந்து உங்களுக்கு உடன்பாடு இருக்கா? உங்களுக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன? உங்களோட அந்த ஒரு கருத்துக்களை வந்து கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த எபிசோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நாளைக்கு நாளைக்கு யாருக்குன்னு ஆல்ரெடி இப்போ வந்து வன்ம காடா மாறிடுச்சு. ஓகேங்களா? ஏதாச்சும் டாஸ்க் வைங்களான்னா அதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு டாஸ்க் வைக்க மாட்டேங்காங்க. ஏதாச்சும் ஒரு டாஸ்க் வைக்கலாம். அந்த சின்ன பிள்ளைய அந்த ரெண்டு பக்கம் கயிறு கட்டி முறுக்க தொங்க விட்டு அதை கடிக்க விடலாம். இல்ல அப்படி எப்படின்னா ஏதாச்சும் ஒரு கேம் கைஸ், ஏதாச்சும் ஒரு மொக்க கேமாச்சும் வைக்கலாம்ல. அதை விட்டுப்புட்டு சும்மா வந்து எந்த கேமுமே வைக்க மாட்டேங்காங்க. இவங்களும் கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணாங்க, நல்லா திங்கிறது வன்மத்தை வந்து கக்குறது, திரும்ப நல்லா திங்கிறது செரிக்கைக்கு வந்து வன்மத்தை வந்து கக்குறது, இப்படியே கக்கி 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 பிக் பாஸ் செவன் ஃபுல்லா இன்னைக்கே வந்து வன்ம காடா மாறிடுச்சு. ஓகேங்களா? வன்ம வீடா மாறிடுச்சு. இன்னும் நாளைக்கு எத்தனை சொம்பு தூக்குற அண்டாக்கள், எத்தனை சிங்கிகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ வந்து அந்த வீட்டையே வந்து வன்மத்தால அப்படியே வந்து மூடி நிரப்பி வெளியில வரைக்கும் அந்த தண்ணி வந்து வெளியில வடியும்ல, அந்த மாதிரி வந்து வடிய வச்சிருவாங்க. வன்மம் வந்து வெளியே வடிஞ்சுக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கே அந்த மாதிரி தான் வன்மம்லாம் இருந்துச்சு. அடுத்து நாளைக்கு உள்ள எபிசோட்ல வந்து சந்திப்போம். Okay guys, bye, love you all.